Covai சிங்காநல்லூர்ல ஒண்டிப்புதூர் SIHS colony பகுதியில உயர்மட்ட ரயில்வே மேம்பாலம் கட்ட 2010ஆம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சி காலத்துல அது அடிக்கல் நாட்டப்பட்டது. முந்தைய 10 ஆண்டு ஆட்சி செஞ்சவங்க அந்த மேம்பால பணியை கிடப்பில் போட்டுட்டாங்க. நம்முடைய அரசு சுமார் 56 கோடி ரூபாய் செலவுல இன்னைக்கு கட்டி முடிச்சிருக்கிறோம். அதையும் இன்னைக்கு இந்த விழாவில் உங்களோட முன்பு நான் திறந்து வச்சிருக்கிறேன். இந்த மேம்பாலம் மூலமாக சுமார் 42,000 மக்கள், கோவை மக்கள் பயன்பெற இருக்கின்றாங்க. மேலும் கோவையில 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல தந்தை பெரியார் அறிவியல் மையத்திற்கான கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவை மாநகராட்சி பகுதியில 2000 கோடி ரூபாய் மதிப்பில பாதாள சாக்கடை பணிகள், 620 கோடி ரூபாய் பணிகள் மதிப்பீட்டுல 9000 சாலை பணிகள் செய்யப்பட்டிருக்கு. கோவை மாவட்டத்தில் 2 முதலீட்டாளர்கள் மாநாட்டுகளை நடத்தி சுமார் 7100 கோடி ரூபாய் அளவிலான முதலீட்டுகளை நாம ஈர்த்திருக்கிறோம்.